சப்பாத்தி, பரோட்டா, இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். கறி வாசனை உள்ள குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கறி குழம்பே வேண்டாம், அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்போ சொல்லுதான் கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடு. ஹாய் உறவுகளை எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு காலிஃப்ளவர், பெரிய ஒரு காலிஃப்ளவர் வாங்கியிருக்கேன். அதை வச்சு இன்றைக்கி தேங்காய் வறுத்தரைச்சி குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். நான் உங்கள் ராதிகா மனோஜ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலிஃப்ளவர் வச்சு தாங்க இன்றைக்கி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இந்த காலிஃப்ளவரில் எப்படி குழம்பு வைக்கிறது, தேங்காய் வறுத்து அரைச்சி குழம்பு வைக்கிறது எப்படின்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் போட்டிருக்கேன், ஒரு அரை முடி தேங்காய். அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன்.
എന്നെ ഒന്ന് വിളിച്ചായിരുന്നു.
பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாசி பூ ஒன்று, ஒரு மராத்தி மொட்டு இதெல்லாம் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வறுத்துக்கலாம்.
My brother, you lose your mother.
10-15 sambar வெங்காயம்.
I should say, അവനിനി നിന്നെ തേടി വരില്ല.
இதை கொஞ்சம் நல்லா தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்குங்க. தேங்காய் எண்ணெயில் தான் வதக்கணும்.
അതല്ല, നിനക്ക് അന്വേഷിക്കാൻ പോലും.
தேங்காய் வந்துட்டு மற்ற எண்ணெயில் வதக்குனா டேஸ்ட்டு மாறிடும்.
അവിടെ മുഴുവൻ എന്റെ ആൾക്കാർ.
தேங்காய் எண்ணெயில் ஊற்றினா தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும், அது ஒரே டேஸ்ட்டு கொடுக்கும்.
10-90 വരെ കെട്ടിക്കൂട്ടുന്ന അന്നവരും തല്ലിനാരോട് പറഞ്ഞ
கொஞ்சம் ப்ரௌனாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ഞാനിവിടെ വിശ്വസിക്കുന്ന
பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகிடுச்சு.
പക്ഷേ ബഷീറെ,
இந்த எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு வருது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எண்ணெய்லாம் தெளிஞ்சிருக்குது.
ഇനി നിനക്കൊരു ചാൻസ് തരാം.
அந்த கடாய் ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிளகா பொடி, மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம 2 டீஸ்பூன் மிளகா பொடி, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் நல்லா காரம் சாப்பிடுவாங்க, அதனால தான் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி, 1.5 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இதை நல்லா ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து தீ ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. எப்போவுமே தீ அனல் ஆஃப் பண்ணாமல் இந்த மாதிரி வதக்கணும்னா அந்த மசாலோட வாசனைலாம் போய் கருகி போயிடும். எப்போயுமே நம்ம வந்து கீழே வந்துட்டு நம்ம தீ அனலை அணைச்சிட்டு தான் நம்ம வந்து இதை வதக்கி விடணும்.
Congrats, congrats. Welcome இவ்வளவு பெரிய கதாநாயகன் ஒரு குட்டி
அப்போ தான் அது அந்த வாசனை போகாமலும் அது டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா.
நான் ஒன்றும் துணிவு பார்க்கல பார்க்க. You're just one small Welcome to the bloody world.
கைவிடாமல் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வந்து அந்த மிளகாவும் அந்த மசாலாவும் நல்லா ஃப்ரை ஆகணும். அந்த மாதிரி வதக்கி விடுங்க. அது இல்லாமல் நம்ம கை விட்டு போனோம்னா இந்த சூடாக இருக்கிறதுல சட்டி அது வந்து என்ன ஆகும்னா கருக ஆரம்பிக்கும். அதனால் வந்து கைவிடாமல் கொஞ்சம் நேரம் இதே மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க.
ആരോഗ്യം
எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் வந்து எடுத்துருந்தேன், பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த கண்ணாடி ஸ்டேஜ் வரும் வெங்காயம், அந்த டைமில் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. பேஸ்ட்டு போட மாட்டேன் நான், தட்டி தான் போடுவேன். தட்டி போட்டால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பேஸ்ட்டு போடுறதோட தட்டி போட்டால் நல்லா டேஸ்ட்டு வரும், வாசனை கொடுக்கும். இது நம்ம ஆற வச்சுருந்தோம் இந்த தேங்காய் வறுத்ததை. இப்போ இதில் நான் மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். தக்காளியை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்துக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா அந்த தக்காளி நல்லா என்ன சொல்கிறது, சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கிடலாம். பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா ஃப்ரை, எண்ணெய் தெளிஞ்சு நிற்கிது பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து ஊற்றிக்கலாம். இந்த அரைச்சி இருக்கிற விழுதை இதை ஊற்றிக்கலாம். நம்ம வந்து கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டு இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் வர இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா அப்படியே சும்மா செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம காலிஃப்ளவர் வந்து நல்லா சுடு தண்ணியில் நம்ம வந்து போட்டிருந்தோம். இப்போ இந்த காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். இதில் காலிஃப்ளவர் வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். இப்போவே நம்மளுக்கு அப்படியே கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. நம்ம கடையிலலாம் ஹோட்டலெலாம் போனால் கறி குழம்பு சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டு கிடைக்குங்க இதில். இப்போ வந்து நம்ம இதில் தண்ணி, அந்த மிக்சி ஜாரோட அதை அலசிட்டு தண்ணியை ஊற்றிக்கலாம். இதில் தேவையான உப்பு போட்டுக்கலாம் நம்ம இந்த ஸ்டேஜில். இது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வேணுன்றவங்க தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை திக்காக வேணும், அப்படி கிரேவியாக வேணும்னா கிரேவியாக வச்சுக்கலாம். காலிஃப்ளவர் வந்து கறி கடிக்கிற மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு நல்லா கொதி வந்ததுமே நம்ம இறக்கிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், செம்ம டேஸ்டியான காலிஃப்ளவர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சேவ் பண்ணி சாப்பிட ஆரம்பிக்கலாம். இதை நான் சாப்பாட்டுக்கு தாங்க செஞ்சுருக்கேன். செம்ம அருமையாக இருக்குங்க இது. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த குழம்பு தான் செய்ய சொல்லுவாங்க. காலிஃப்ளவர் சாப்பிடாதவங்கெல்லாம் இதை செஞ்சு சாப்பிட ஆரம்பிப்பாங்க.
இப்போ இதை வந்து இறக்கிக்கலாம். பீட்ரூட் பொரியல், காலிஃப்ளவர் குழம்பு இதில் ஊற்றிக்கலாம்.
എത്ര മണിക്കാണ് നിങ്ങൾ കടയടയ്ക്കാറ്? രാത്രി ഒരു 9 മണി. സംഭവം നടന്നു എന്ന് പറയപ്പെടുന്ന ദിവസം മെയ് 14-ന് വൈകിട്ട് ആരാണ് എത്ര മണിക്കാണ് കടയടച്ചത്? അടച്ചത് ഞാനും എന്റെ
இப்போ இதை சாப்பிட ஆரம்பிக்கலாம். இந்த காலிஃப்ளவர் வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்போ சொல்லுதான் கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். உங்கள் ராதிகா மனோஜ். பாய் பாய். கண்டிப்பாக எல்லோரும் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. பாய் பாய். கமெண்ட் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.